அதாவது சார், இப்போ இதுல ஒண்ணு, ரெண்டாவது நான் ஆயத்தனால்ட்ட கொஞ்சம் மாறுபடுறேன். என்ன கேட்டீங்கன்னா, தேர்தல் நடவடிக்கை தொடங்குற பிறகு, எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்த பிறகும் கூட ஒருவேளை வாக்காளர் பட்டியலில் பேர் விடுபட்டிருந்தால் அவங்க ஒரு வார காலத்துக்கு முன்னாலேயே வந்து ஒரு மனு கொடுத்து ஃபார்ம் சிக்ஸ் நினைக்கிறேன், ஃபார்ம் சிக்ஸ் ஆர் எயிட் அது கொடுத்து நீங்க வந்து என்ன செஞ்சிடலாம், மறுபடியும் தேர்தல் வந்து அடிஷனல் ஓட்டர் லிஸ்ட்ல சேர்த்துற முடியும். இதையெல்லாம் தெரிந்து ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர் பொறுப்பற்ற முறையில் இந்த ஆட்சியின் மீது போகிற போக்கில் புழுதி வாரி தூக்கி இருக்கிறார். ரைட்டு. இப்போ எலெக்ஷன் கமிஷன் ஒரு அபிடவேட் கேட்டாங்க. ஆஹ் நெறியாளர் வந்து ஒரு வழக்கறிஞர் என்கிற முறையில உங்களுக்கு தெரியும். நீங்க கோர்ட்ல ஒரு பெட்டிஷன் ஒரு பிரேயர் வைக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அபிடவேட் ஃபைல் பண்ணுங்க ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அபிடவேட் என்பது ஒரு உறுதிமொழி பத்திரம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் பொறுப்பாளியாக இருக்கிறேன், நான் பொறுப்பேற்கிறேன், இந்த இந்த பத்திரத்தில் குறிப்பிடப்பட்ட வாசகங்களுக்கு அல்லது குற்றச்சாட்டுகளுக்கு அல்லது பிரேரணைக்கு, அதாவது கோரிக்கைக்கு நான் பொறுப்பேற்கிறேங்கிறதா அந்த அபிடவேட் உறுதிமொழி பத்திரம். இதை தாக்கல் செய்யறதுல என்ன கஷ்டம்? நீங்க பீகார்ல இப்ப தேர்தல் வருது, தேர்தல் வரும்போதுனால அங்க என்ன பண்றாங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வைக்கிறாங்க. இது நாடு முழுக்க இப்ப தமிழ்நா தமிழ் சார் சார்
இல்ல, அவங்க குற்றச்சாட்டு இல்ல, ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையம் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல அப்படிங்கிறது தானே. அப்ப அதே தேர்தல் ஆணையத்திட்ட எப்படி ராகுல் காந்தி முறையிடுவார் அப்படின்னு நினைக்கிறது சரியா இருக்கும்?
இன்னொன்னு கேளுங்களேன், தேர்தல் ஆணையத்தை ஒரு இண்ட அதான் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி தேர்தல் ஆணையத்தை நீங்க அதான் மரியாதைக்குரிய அண்ணன் கே கே ஆர் வந்து ரொம்ப அருமையா சொன்னாங்க, நீதிமன்றத்துக்கு போயாச்சு. சுப்ரீம் கோர்ட்ல வந்து நீங்க வந்து நான் வந்து அப்படியே தாக்கல் பண்ண மாட்டேன், நான் வந்து அப்பியர் ஆக மாட்டேன்லாம் சொல்ல முடியாது. உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிடுச்சு. வழக்கு போன பிறகு என்னுடைய இது நான் தெரிந்தவரை வந்து இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ எலெக்ஷன் கமிஷன், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்ல இருந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து பிரஸ் மீட் பண்றாங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து சேலஞ்ச் பண்றாங்க. ஆஹ் ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டுக்களை அவங்க சேலஞ்ச் பண்ணி நாங்க வந்து ப்ரூஃப் தாரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி ராகுல் காந்தி அவர்கள், நான் என்ன எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு எதிர்கட்சி தலைவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் மிகவும் மதிப்பு வாய்ந்த வார்த்தைகள். அந்த மதிப்பு வாய்ந்த வார்த்தைகளை கவனமா சொல்லி இருக்கணும். மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் பொறுப்பற்ற முறையில, நீங்க ஒரு ஆதார் கார்டை முதல்ல எலெக்ஷன் கமிஷன் ஏத்துக்கிட மாட்டேன்னு சொன்னாங்க, இப்ப அதையும் எலெக்ஷன் கமிஷன் ஏத்துக்கிட்டாங்க. சரி, ஆதார் கார்டை ஏத்துக்கிட மாட்டேன்னு சொல்றதுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆதார் கார்டை யார் வேணாலும் தயார் பண்ணிடலாம். ஒரு உதாரணத்துக்கு இலங்கையில இருந்த ஒரு இலங்கையில இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுல குடியுரிமை பெற்று அவர் வந்து Aadhaar card, electoral I D card, electro election I D card, ஏன் பாஸ்போர்ட்டே வாங்கி அவரு ரொம்ப நாள் இருந்து அதை என்ஐஏ, நேஷனல் இந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, தேசிய பாதுகாப்பு முகமை வந்து அவங்க கண்டுபிடிச்சுதான் இப்போ ஒரு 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 மாசத்துக்கு முன்னால அரெஸ்ட் பண்ணாங்க. அதனால எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, பதினோரு ஆவணங்களை கொடுத்துட்டாங்க சார். உங்க டிரைவிங் லைசன்ஸ் கொடுங்க, ரேஷன் அட்டையை கொடுங்க, எலக்ட்ரோல் ஐடி கார்டு ஏற்கனவே இருந்தா அதை கொடுங்க, நீங்க ஆதார் அட்டையை கொடுங்கன்னு சொன்னா நீங்க இதுல வந்து இதுல ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமே கிடையாது. ஏன்னு கேட்டா, பீகார்ல நடக்க போகிற தேர்தலில் ஒருவேளை காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி அல்லது அங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்கட்சி கூட்டணி, பாரதிய பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்வரிசையில் இருக்கிற கூட்டணிகள் தோற்று போய்விட்டால் அவர்களுடைய அரசியல் முகவரியில் மாற்றம் ஏற்படும், அரசியல்ல அவர்களுக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்படும் என்கிற அச்சம் இருக்கிற காரணத்தால இப்ப பிஜேபி மேல வேற எந்த அலிகேஷனையும் உங்களால வைக்க முடியல. ஏன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து சர்வதேச நாடுகள் பூகோள அரசியல்ல மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள். பூகோள அரசியலில் பூகோள நெருக்கடி, பூகோள அரசியல் நம்முடைய இந்தியாவினுடைய எல்லைப்புற பகுதிகளில் இருக்கிற நாடுகள்ல இருந்து வரக்கூடிய அச்சுறுத்தலில் இருந்து அத்தனையும் வெற்றி கொண்டு வருகிறார். சமீபத்துல சிந்தூர் ஆபரேஷன்ல வெற்றி. இப்படி தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கிற வெற்றி, பெருமை, புகழ், இதை பார்த்தவுடன் ஒரு எதிர்கட்சியாக இல்லாமல் எதிரி கட்சியை போல ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பொறுப்பான அல்லது அதிகமான தரவுகளை சார்
இல்ல எல்லா கட்சிகளும் ராகுல் காந்தி, தூத்துக்குடி செல்லும் சார், ராகுல் காந்தி மட்டும் இல்ல எல்லா கட்சிகளும் தானே இருக்கிறாங்க. ராகுல் காந்தி மட்டும்தான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு, ராகுல் காந்தி மட்டும்தான் எதிரி மனநிலையில இருக்கிறாருன்னா ஏன் பிரதான எதிர்கட்சிகள் வரிசையில இருக்க எல்லா கட்சிகளும் வைக்கிறாங்க?
நான் என்ன சொல்றேன்,
தமிழ்நாட்டுல திமுக கூட அதை வைக்கிறாங்களே.
அதுல ஒண்ணு கவனிக்கணும். இல்ல அடுத்த அடுத்தது அடுத்தது இங்கதானே வரப்போறாங்க. அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து இங்கதான் வரப்போறாங்க தமிழ்நாட்டுக்கு. அடுத்தது தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே தமிழ்நாட்டுல ஏதாவது இவர்கள் தில்லு முள்ளு நடத்தி இருந்தால் அது தெரிஞ்சிருவோங்கிற பயம் வரத்தானே செய்யும். ரெண்டாவது ஒண்ணு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் வந்து பின்பற்றக்கூடிய வழியை திமுக பின்ப அது அவர்களுடைய தோழமை இயக்கங்கள் பின்பற்றும். ஏன்னா ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர், எதிர்காலத்திலே பிரதமருடைய பிரதமர் வேட்பாளராக அறியப்படுகிற முகம். அதனால ராகுல் காந்தி சொல்றதை வழிமொழிய வேண்டிய இடத்துல இவங்க இருக்காங்க. அதனால இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் இல்லை. நான் ரொம்ப வருத்தமா வருத்தப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு எதிர்கட்சி தலைவர் பிரதமர் பேசுகிறார், உடனே எதிர்கட்சி தலைவர் எழுந்து பதில் சொல்லலாம். இது பாராளுமன்ற நடைமுறை, நாடாளுமன்ற சட்டமன்ற நடைமுறை. அவ்வளவு பொறுப்பு வாய்ந்த அவ்வளவு அதிகாரம் மிக்க ஒரு பதவியில இருக்கிறவர் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை போகிற போக்குல ஒரு எலெக்ஷன் கமிஷன் நீக்கிற முடியுமா சார்? அந்த அதுல அறுபத்தஞ்சு லட்சத்துல எத்தனை பேர் இடம்பெயர்ந்தவர்கள், மைக்ரேட்டட் எவ்வளவு, ரெண்டாவது எவ்வளவு பேர் வந்து இறந்து போனவர்கள், எவ்வளவு பேர் வந்து வேற தொழில் ரீதியாக மற்ற மாநிலங்களுக்கு போனவங்க, அதெல்லாம் பார்த்து தான் சார் முடிவெடுப்பாங்க. அப்ப நான் இன்னும் ஒரு வாதம் ஒரு வாரத்துக்காக வச்சுக்கிடுவோம்.
இப்ப இந்த டவுட்ஸ் எல்லாம் தான் சார் தூத்துக்குடி செல்வம் சார், இது இதெல்லாம் இதெல்லாம் ஓகே தான்.
இப்படி தேர்தல் சார்
ஆனா ராகுல் காந்தி தேர்தல் ஆணையம் மேல சந்தேகப்படுறாரு. அப்ப அதை பிரமாண பத்திரத்தை நீதிமன்றம் கேட்பதுல தவறில்லை. ஆனா தேர்தல் ஆணையமும் கேட் கொடுக்கணும் அப்படின்னு ராகுல் காந்திக்கு ஒரு லிமிடேஷன் பீரியடை விதிக்கிறது சரியான ஒரு பார்வையான்னு கேட்கிறேன்.
சார் நீங்க அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு judiciary power இருக்கு சார்.
I am doubtful with election commission.
தேர்தல் ஆணையத்துக்கு one kind of judiciary power இருக்கு.
But எனக்கு எனக்கு டவுட்டே தேர்தல் கமிஷன் மேலதான், எனக்கு டவுட்டே தேர்தல் கமிஷன் மேலதான் சொல்றாரு.
அவங்க
அவங்கள்ட்ட கொடுத்தே நான் கிளியர் பண்ணணும்.
நான் என்ன சொல் சார், நான் ஒண்ணு கேளுங்க, கோபாலகிருஷ்ண சார் மேல ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறேன் அல்லது ஒரு குற்றச்சாட்டை சொல்லுகிறேன் என்று சொன்னால், கோபாலகிருஷ்ண சார் வந்து நீங்க உங்களுக்கு எனக்கு பொதுவான அமைப்பு ஒரு ஒருத்தர்கிட்ட போய் நான் வந்து கோபாலகிருஷ்ண சார் மேல சொல்ற குற்றச்சாட்டுக்கு நான் பொறுப்பேற்கிறேன்னு சொல்றதுல எனக்கு என்ன தயக்கம்? போற போக்குல கவிஞர் கண்ணதாசன் அழகா சொல்லுவாரு, கதை சொல்ல ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் களங்கம் உண்டு, காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கள்வர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டும்பாரு. அதனால போற போக்குல புழுதிவாரி சூட்டுகிற பொறுப்பற்ற செயலை யார் செய்யக்கூடாது? ராகுல் காந்தி செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டா அவர் நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய முகம். அவர் வந்து சொல்லியிருக்க கூடாது. சொன்ன பிறகு ஓட் ஸ்டோரி ஓட் ஸ்டோரின்னு சொல்லி நீங்க நடைபயணம் போறாரு, அத நீங்க நீதிமன்றத்தை அணுகுனா அணுகுறீங்க அணுகுறீங்க தேர்தல் ஆணையத்துல கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏன் நீங்க வந்து உங்களுக்கு எந்தெந்த வழிகளில் சட்ட வழிமுறைகள் இருக்கோ அதுல கம்ப்ளைண்ட் கொடுங்க. பொது வெளியில பப்ளிக்ல வந்து நீங்க பிரஸ் மீட் பண்றீங்க, பொது வெளியில பப்ளிக் டொமைன்ல வந்து நீங்க சார்ஜஸ் வைக்கும் போது எவ்வளவு பொறுப்பா சொல்லணும். வேற யார் வேணா சொல்லிட்டு போட்டு சார். அதனால ராகுல் காந்தி அவர்கள் இன்னும் அரசியலில் ஒரு முதிர்ச்சியான நிலைக்கு வரவில்லையோ என்று நான் சந்தேகப்படுகிறேன். இதுதான். ஏன்னு கேட்டா பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து மூன்று முறை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடியுடைய செல்வாக்கு இதையெல்லாம் பார்க்க சகிக்காமல் அல்லது ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் ராகுல் காந்தி அவர்கள் பொறுப்பற்ற முறையில் செயல்படுகிறார். அதற்கு எதிர்கட்சிகள் துணை போகிறது. இப்போ வசமா ஒரே ஒரு விஷயத்துல மாட்டியிருக்காங்க. மரியாதைக்குரிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணை பிரதமரை அறிவிச்சிட்டாங்க. இப்போ ஒரு சிக்கல், புது சிக்கல் ஒண்ணு அவங்களுக்கு வரப்போகுது, அரசியல் நெருக்கடி வரப்போகுது. இதை பொறுத்து இருந்தா நம்ம பார்க்கணும்.